அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
கரூரா?
கரூர் நான் பக்கத்துலயா இருந்தாலும் கொஞ்சம் வாங்க. பக்கத்துல இருந்தாலும் வாங்க.
எப்பா நடக்க முடியல கருப்பையா, எங்க வினையை தீர்த்து கொடுப்பியா இல்லையான்னு கேட்டு இருந்துச்சு புள்ள. என்னப்பா கருப்பையா, நானும் கருப்பா கருப்பான்னு கூப்பிடுறேன், உனக்கு காது கேட்குதா இல்லையா அப்படின்னு கேட்குறேன். என்னப்பா எனக்கு காது கேட்குறவனதே உங்களை உயிரோட வச்சிருக்காங்க. என்னப்பா இல்லாட்டி இந்நேரம் காடை ஏற்றி என்னப்பா 5 வருஷ காலம் முடிஞ்சிருக்கும். என்னப்பா இந்த கருப்பசாமி வாழை வச்சு தரும்னு சொன்னேன். என்னப்பா அதனாலதான் இன்னைக்கு ஏதோ ஒரு இடத்துலயாவது உன்னை அடுத்தவங்ககிட்ட கையெட்டி நிக்க விடாம கையேந்தி பிச்சை எடுக்க விடாம வாழ வைக்கிறனா இல்லையாப்பா? என்னப்பா தொழில் எப்படியா அமைச்சர்னா கேட்கிறேன். அப்பா இது வரைக்கும் நேரங்காலம் சுத்தமா சரியில்லை. என்னப்பா பிள்ளைக்கு 7 வயசு சுத்தமா முடியணும். சரியாப்பா? இறப்பா நான் சொல்ற வேற பிள்ளைக்கு சரியாப்பா, உன்னோட குழந்தை இல்லை, உன்னிடத்துல வேற ஒரு குழந்தை, சின்ன குழந்தை பிறந்து இறந்தது. என்னப்பா சரியாப்பா? உங்க வம்சத்துக்கு கிடையாது. சரியாப்பா? வீட்டை விட்டு காலி பண்ணி போக முடியல போக முடியலங்கிறிய. என்ன அந்த கட்டுமனையில ஒரு குழந்தை ஒண்ணு இருக்குதுப்பா. சரியாப்பா? அந்த குழந்தை வெளியில வர முடியாம தான் இன்னைக்கு தவிச்சு போய் உங்களை அதே கட்டுமனை குடி வச்சிருக்கு. என்னப்பா இந்த கட்டுமனையை விட்டு எப்படியாவது வெளில போகணும்னு ஆசைப்படுறேன். என்னப்பா மாத்திரண்டா இன்னும் 10 நாள்ல ஒரு கட்டுமனை அமைச்சு கொடுத்து அந்த பிள்ளையோட கருப்பனும் சேர்த்து புறப்பட்டு வரேன். என்னப்பா உங்களை வாழ வச்சு தரேன். இந்த பிள்ளைக்கு காலை நடக்க வச்சுறேன்ப்பா, கவலைப்படாப்பா, புடிப்பா.
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.